Hi, hello, welcome to JAYASANJITH UNIVERSE. இன்னைக்கு கந்தசஷ்டி விரதத்துடைய ஐந்தாம் நாள். இந்த விரதம் மேற்கொள்ளும் அனைவரது வேண்டுதலும் நிறைவேற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ எப்பவும் போல் காலையில் பூஜை முடிச்சுட்டு இன்னைக்கு சென்னை பெசன்ட் நகரில் இருக்கிற அறுபடை வீடு முருகன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. என்னோட பிரதர், சிஸ்டர் இன்லா, சிஸ்டர்ஸ், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மார்னிங் ஒரு 8 ஓ கிளாக் மாதிரியே கிளம்பிட்டோம். இந்த கோவில் சென்னை பெசன்ட் நகரில் கடற்கரையை ஒட்டி ரொம்ப அழகான இடத்துல கட்டப்பட்டிருக்கும். இங்க முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான திருத்தணி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், பழனி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை இந்த கோவில்களில் உள்ள முருகப்பெருமானின் திருவுருவங்களைப் போலவே இங்கேயும் அச்சசலாக அப்படியே அமைச்சிருப்பாங்க. இன்னைக்கு சண்டேன்றதுனால க்ரௌட் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பட் எல்லா கோவில்லையும் நல்ல தரிசனம் கிடைச்சிது. நாளைக்கு தான் கந்தசஷ்டி விரதத்துடைய கடைசி ஆறாம் நாள். திருச்செந்தூரில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நாளைக்கு தான் நடக்கும். அதற்கு அடுத்த நாள் முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் எல்லா முருக கோவில்களையும் நடக்கும். நாங்கள் இந்த அறுபடை வீடு முருகன் கோவிலில் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப மனநிறைவோடு கிளம்புனோம். இன்னைக்கு டே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. முடிஞ்சால் நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கடைசியாக கோயிலுக்கு வெளியில் கண்ணாடி வளையல் வாங்கி எல்லாரும் போட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாகவே கிளம்பிட்டோம். ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so.